ஏணி மேல ஏறி நின்று உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உன்னத உயர்வை அடையக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய மகர ராசி அன்புகளுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. மகர ராசி அன்புகளுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத சுருக்கமா நம்ம பார்த்துடலாம். எல்லாருமே நேசிக்க தெரிஞ்சவங்க யாருன்னு கேட்டா இந்த மகர ராசிக்காரங்க தான். அதே மாதிரி அவங்க இருக்கக்கூடிய இடத்த எப்போதும் சுத்தமா வச்சிருக்குன்னு தான் நினைப்பாங்க. மதிக்க கூடியவங்களை மதிப்பாங்க, மதிக்காதவங்களை தலை வச்சு கூட அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்க. தன்னை அவமதிக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலுமே சாகுற வரைக்குமே மன்னிக்க மாட்டாங்க. பொய் பேசுறது இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி இவங்க எவ்வளவுதான் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் கடைசியில நீ என்ன செஞ்ச, உன்னால என்ன பலன் நான் அடைஞ்சங்கிற மாதிரி தான் இவங்க கிட்ட கேட்பாங்க. பயமும் எதிர்மறை உணர்வும் தான் இவங்களுக்கு பலவீனமாவே இருக்கும். உறவுக்கு மதிப்பு தெரிஞ்ச கொடுக்க தெரிஞ்ச இவங்களுக்கு உறவுகளால எப்போதுமே பிரச்சனை தான். ஆனா அதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இதுவுமே கடந்து போகுங்கிற மாதிரி அதுல இருந்து உடனடியா வந்துருவாங்க. எவ்வளவுதான் பிரச்சனை சொல்லி இவங்க கிட்ட ஆறுதல் தேட நிறைய பேர் இவங்க கிட்ட வருவாங்க. பலருடைய நிறைய ரகசியங்கள் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதை வெளியே கசிய விட மாட்டாங்க. இறை நம்பிக்கை உடையவங்களாகவும் ஆன்மீகத்துல நாட்டம் அதிகம் இருக்கும். நிறைய நாள் வாழணுங்கிற ஆசைலாம் இவங்களுக்கு இருக்காது. வந்த கடமையை செஞ்சுட்டு நாம இருக்கிற வரைக்கும் நம்ம கடமையை செஞ்சுட்டு போலாங்கிற மாதிரி தான் இவங்களோட எண்ணம் இருக்கும். தொடர்ந்து நீங்க எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே என்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். பொதுவாகவே பல வியூகங்கள் அமைக்கிறது மூலம் பல வெற்றிகளை காணக்கூடிய மந்தனோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். அதனால இயல்பாவே பல சிந்திக்கக்கூடிய திறமையும் வியூகங்கள் அமைக்கக்கூடிய சக்தியும் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. எந்த பிரச்சனை வந்தாலுமே அதை ஈஸியா எளிமையா சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கும். உங்களுக்கு இந்த மாசம் பல ஏற்றங்கள் இருந்த மாதமா தான் அமைய போகுது. வருமானம் பார்க்கிறப்ப அதை அதிகரிக்கக்கூடிய வசதியை நீங்க பெருக்கிக் கொள்ள இந்த முயற்சிகளை நீங்க இறங்குவீங்க. முன்னாடி வாங்கின சொத்துல இருந்தக்கூடிய வெள்ளங்கள் எல்லாமே விலகி போகக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்கள்ல இருந்து அமைய போகுது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா, வரன் தேடி வரவங்களா இருந்தா யோகம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். அனுபவம் மிக்கவங்களோட ஆலோசனை, பொது பிரச்சனையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் இது எல்லாமே தீர்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த வாரங்கள் இருந்து அமைய போகுது. வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல இடமாற்றம், அலைச்சல் இதெல்லாமே ஏற்படலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தா அதனால கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். தொடர்ந்து நீங்க மருத்துவ பரிசோதனையை கட்டாயம் எடுத்துக்கொள்றது நல்லது. அதே மாதிரி நீங்க வெளியூர் பயணங்கள் போகிறப்ப, மோட்டார் சைக்கிள் போறப்பையும் நீங்க கொஞ்சம் கவனமா சாலையில கடந்து போகிறதா நல்லது. தனியார் நிறுவன ஊழியர்களா இருக்கக்கூடியவங்க, அரசு மாதிரியான ஊழியர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். மனசை அலைப்பாய விடாம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னாவே பல பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த வாரங்கள்ல ஏற்படாது.
இப்போ உங்க ராசியில சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால அரசாங்கம் மாதிரி பொதுத்துறை பணித்துறை மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு பல வேலை வாய்ப்பு இருக்கும். அரசியல் நண்பர்களால உங்களுக்கு பல அரிய வாய்ப்பு கிடைக்கும். இருந்தாலும் சந்திரனோட நகர்வு கொஞ்சம் பாதகமா இருக்கிறதால நீங்க எச்சரிக்கையா செயல்படுறதா நல்லது. பங்கு சந்தை மாதிரி வியாபாரத்துல ஈடுபடக்கூடியவங்களா இருந்தா நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில கொஞ்சம் பக்குவமா முதலீடு செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேணாம். அதாவது அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லது. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. விவசாயம் மாதிரியான தொழில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு புதுசா ஒரு பரிமாணத்தை கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. உழவு நடவு இந்த மாதிரி வேலையெல்லாமே நீங்க உற்சாகமா இறங்கக்கூடிய வாய்ப்பு உங்க மனசுல இருக்கும். புதன் 5ஆம் இடத்துல இப்ப சஞ்சாரம் செய்யறாங்க. இதனால நீங்க எதிர்பார்க்கறத விட வியாபாரம் நல்ல முறையில தான் நடக்கும். லாபம் பெருகும், கையில பண இருப்பு அதிகமா இருக்கும். குரு 5ஆம் இடத்துல இருக்கிறதால முட்டுக்கட்டையா இருந்தக்கூடிய பல விஷயங்கள் எல்லாமே இப்ப இல்லாம நீங்கி தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருக்கும். சனி 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. வெளிநாட்டில இருந்து வர வேண்டிய செய்தியெல்லாம் கூட உங்களுக்கு நல்ல செய்தியா தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் தாமதமா தான் கிடைக்கும். கட்டுமான வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை தான். ராகு 3ஆம் இடத்துல இப்ப இருக்கிறாங்க. குடும்பத்தோட நீங்க வெளியூர் பயணம் போகலாம். கேது 9ஆம் இடத்துல இருக்கிறதால தனியார் துறை மாதிரி இருக்கக்கூடியவங்க, அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே மேலதிகாரி கிட்ட இருந்து பாராட்டுங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சுய முன்னேற்றம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். உத்தியோகத்திலையும் சரி, பொருளாதாரத்திலும் சரி ஒரு தேவையான முன்னேற்றம், திறமை இது எல்லாமே மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க ஆரோக்கியத்தை தொடர்ந்து நீங்க இந்த காலகட்டத்துல பராமரிச்சுட்டு வர்றது நல்லது. வருமானம் சேமிக்கிறதுல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தான் இருக்கும். குடும்ப நபர்களோட தேவையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும். மத்தவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தரதால கூட உங்க மனசுல ஒரு திருப்தியான சூழ்நிலை தான் இருக்கும். தொழில முதலீடு செய்யறது மட்டும் கொஞ்சம் நீங்க யோசிச்சு செஞ்சுட்டு வாங்க. நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால இந்த மாசத்துல எந்த தொழில் முதலீடுமே நீங்க தவிர்க்கிறது நல்லது. ஆன்மீக முன்னேற்றம் கொஞ்சம் இருக்கும். மனக்காவலை தொடர்ந்து உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. தூக்கத்தாலே நீங்க பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. இரவு நேரங்கள்ல சரியான தூக்கம் உங்களுக்கு இருக்கிறது இல்ல. தொடர்ந்து நீங்க ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டா மட்டும்தான் உடல் ஆரோக்கியங்கிறது சிறப்பாவே இருக்கும். தியானம், யோகா இந்த மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம ஆன்மீக நடவடிக்கையில ஈடுபட்டு வாங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச கோவிலுக்கு போய்கிட்டு வர்றது கூட உங்க மனசுல ஒரு நிம்மதியை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது அவசியம். புதிய முயற்சி ஏதாவது செய்யறதா இருந்தா அது கொஞ்சம் இந்த மாசத்துல தோல்வி அடையிற மாதிரி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் உங்க மனசுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி உணர்வீங்க. இது எல்லாமே தவிர்த்துட்டு வாங்க. கூடவே உங்களுக்கு குலதெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு துணையா இருக்கிறதால நீங்க தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வரதா நல்லது. இதனால உங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்க்க முடியும். எதிரிகளை கூட நீங்க வெல்ல முடியும். உங்களுக்கு காவலக்கா உங்க குலதெய்வம் இருக்கிறத முதல்ல நம்புங்க. தொடர்ந்து நீங்க குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதான் நல்லது. அதே மாதிரி காதலிக்க கூடியங்களா இருந்தா பெற்றவங்களுடைய அனுமதி பெறணும்னா இந்த மாசம் உங்களுக்கு உகந்ததா தான் இருக்கும். காதல் உறவுல அமைதி, மகிழ்ச்சி இது எல்லாமே நீடிக்கும். அதே மாதிரி உங்களுடைய காதலிக்கக்கூடிய துணையை உங்க குடும்ப உறுப்பினர்களோட நீங்க அறிமுகம் செஞ்சு வைக்கிறதால கூடவே அவங்களுக்கு சம்மதமும் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் காதல சொல்லக்கூடிய நபரா இருந்தா உங்க துணையை ஈர்க்கிறதுக்காக ஆபத்தான செயல்கள் எல்லாமே இந்த மாசத்துல ஈடுபடாதீங்க.
காதலிக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்க திருமணத்தை செய்து கொள்ள இது ஏற்ற மாதமா தான் இருக்கும். அதே மாதிரி பெற்றோர்கள், குடும்ப உறுப்பினர்களோட சம்மதம் உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கும். திருமணமானவங்களுக்கு, பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கருவுறக்கூடிய வாய்ப்பே இந்த மாசங்கள்ல அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில நீங்க நிம்மதியை மேலும் பெறணும்னு நினைச்சீங்கன்னா மகான்களை வழிபடுறது மூலமா மன வாழ்வுங்கிறது சிறப்பா அமையும். நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப வருமானம் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பும் கணிசமா இருக்கும். முன்னேற்றத்துக்கு தேவையான பொருளை வாங்குவீங்க. குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்க கடனா கொடுத்திருந்த பணம் எல்லாமே திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல பணம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நஷ்டங்களை தவிர்க்கணும்னா முதலீடு செய்யறதும் கொஞ்சம் நீண்ட தூர பயணம் மேற்கொள்றதும் தவிர்க்கிறது நல்லது. கருப்பு சாமியை தொடர்ந்து நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றங்கிறது இருக்கும். உத்தியோகத்துல பல விஷயங்களை சிரமங்களை சந்திச்சுட்டு இருந்த உங்களுக்கு நீங்க தொடர்ந்து வழக்கமான செயல்களை மட்டும் இந்த மாசம் ஈடுபட்டு வர்றது நல்லது. பொறுமையை காக்கிறது ரொம்பவே அவசியம். அதே மாதிரி தொழிலா சொல்லக்கூடியது குழந்தைகளுக்கான பொருளை நீங்க தயாரிக்கக்கூடியவங்களா இருந்தா உங்க தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். இள வயது பெண்களா இருந்தா நீங்க பயன்படுத்தக்கூடிய பரிசு பொருள், ஆடை இந்த மாதிரி துறையில ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நீங்க மற்ற மாநிலங்களுக்கோ நாடுகளுக்கோ பரிவர்த்தனை மாதிரி செய்யற மாதிரி இருந்தா சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கலாம். அதனால பண பரிவர்த்தனை எப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கிறது அவசியம். ஆரோக்கியம்னு பார்க்கிறப்ப ரொம்ப நாளாவே தூக்கத்தால பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வாங்க. ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதும் அப்பப்போ பரிசோதனை செஞ்சுக்கிறதும் மருத்துவருடைய அறிவுரையை பின்பற்றிட்டு வர்றது நல்லது. இந்த கழுத்து, தொண்டை, தோள்பட்டை, விரல் இந்த மாதிரி இடங்கள்ல உடல்நல பிரச்சனை வந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலும் நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப மகர ராசியில உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும் உடையவங்களுக்கு இது வரைக்கும் பயன் தராத முயற்சி கைவிட்டுட்டு எந்த ஒரு வேலையுமே நீங்க ஆராய்ந்து செயல்படுறதுதான் வெற்றி கொண்டு வந்து தரும். அதாவது பயனில்லாத முயற்சியை கைவிட்டுருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சு அனுபவமிக்கவங்களோட ஆலோசனை பெற்று நீங்க செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு எந்த ஒரு காரியத்தை செய்யறது நல்லது. கவன சிதறலை தவிர்த்துடுங்க. தொடர்ந்து படிப்புல கவனம் செலுத்திட்டு வாங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த நிலையிலுமே தன்னம்பிக்கையோடு செயல்படுறது அவசியம். உங்களுடைய பிடிவாத குணத்தை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டீங்கன்னா எதுலையுமே முன்னேற்றம் உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. அதுல ஒரு ஆர்வமும் தொடர்ந்து காட்டிக்கிட்டு வரீங்க. தொடர்ந்து ஆர்வம் காட்டுறதால மட்டும்தான் நீங்க எடுக்கக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி அடையும். அவிட்டம் 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு வெளியூர் பயணம் மாதிரி சாதகமான பலன் உங்களுக்கு இருந்தாலுமே தொடர்ந்து பயணங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டு வாங்க. அவசியமான பயணமா இருந்தா மட்டும் நீங்க மேற்கொள்றது நல்லது. தொழில் வியாபாரம் மூலமா எதிர்பார்த்த லாபங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொழில வியாபார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவும் தொடர்ந்து கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா புத்தி சாதுரியத்தால அலுவலக வேலையை திறமையா செஞ்சு முடிப்பீங்க. இதனால மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நீங்க மனக்கவலையால ஆளக்கூடியதா நினைச்சீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில கஷ்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குதா நினைச்சீங்கன்னா தொடர்ந்து ஆஞ்சநேயரை வணங்கிட்டு வாங்க. எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும்.
குறிப்பா மகர ராசி பெண்கள் எதிலுமே தேவையில்லாத வீண் கவலையால ஆளப்பட்டிருக்கிறீங்க. அது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் விஷயத்திலும் கவனமா இருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு யோகக்காரன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெற்றிருக்கிறதால எதையும் சாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். நினைச்ச காரியத்தை நினைச்சபடியே முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கு நீங்க தீர்க்கமான முடிவும் நல்ல அனுபவம் மிக்கவங்களோட ஆலோசனை பெற்றுட்டாலே உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சிறப்பாகவே இருக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.